இல்லைன்னா டிலீட் பண்ணிட்டு பேர்ல எடுக்கலாம் தானே?
இருங்க நீங்கள்
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் வர்ஷினி சில்க்ஸ் குமார்.
ஆமாம்,
சரியா? நீங்கெல்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
பிரான்ஸ்லேருந்து வந்துருக்கோம்.
பிரான்ஸ்ல இருந்து எல்லாம் வந்தீங்க.
ஆமாம்
நம்ம கடையில சாரி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தீங்களா? தறி நெய்யறதை பார்த்தீங்க, விளக்கமா சொன்னாங்களா?
ஆமாம், தரமா நல்லா ஆமாம் நல்லா
சரி. இப்போ நம்ம கடைக்கு வந்து தறி பார்த்துட்டு சேர்ந்து கல்யாணத்துக்கு சேலை வாங்கினீங்க.
ஆமாம்.
ஸோ நீங்க கல்யாணத்துக்கு நம்ம கடையில சேலை வாங்கினதோட உங்களோட அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ், உங்களோட ஃபீட்பேக்ஸ்
என்ன எங்களுக்கும் கொஞ்சம் பிடிச்சி கொண்டது.
எங்களுக்கு
மற்றது இன்னொன்று, நாங்கள் இங்கே வந்து இந்த நீங்கள் அடிக்கிறத ஃபேக்டரியில் அடிக்கிறத கண்ணால் பார்த்து எங்களுக்கு அதில் ஒரு என்னென்னு சொல்கிறது, நாங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வரோம் சென்னையிலேருந்து, என்னத்துக்காகண்டா நாங்கள் பார்த்து அந்த சாரியை தரமாக பார்த்து எடுக்கணுட மற்ற நீண்டு பல வந்து நின்று பாவிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்துருக்கிறோம்.
நல்ல தரமா பார்த்து. ஓ,
மற்றது நீங்கள் எங்களுக்கு நாங்கள் கேட்ட விலைக்கு, நீங்கள் சொன்ன விலையில் நாங்கள் கேட்ட விலைக்கு நீங்கள் தந்திருக்கிறீங்க. அது பெரிய சிறப்பு, அது பெரிய சிறப்பும்.
அது
இதுவும் எனக்கு ஒரு மன
சேரீ கலெக்ஷன் நிறைய பார்த்தீங்களா? நீங்களா நிறைய சேலை காட்டிட்டாங்களா?
ஆமாம், நிறைய நிறைய பார்த்தோம்.
பேச மாட்டேன், காட்டினாங்களா?
ஆமாம், நிறைய பார்த்தோம். ஆமாம், நிறைய பார்த்தோம், அது பிரச்சனை இல்லை.
ரைட், காட்டு பார்த்தீங்களா? பொறுமையா சங்கர் காட்டினாரா?
மற்ற இன்னும் கொண்டு நீங்கள் எல்லா சென்னையில் இருக்கிற கடைக்கு டெலிவரி செய்கிறீங்க,
டெலிவரி
ஆமா, அனுப்புறேன் டெலிவரி.
டெலிவரி பண்ணுறீங்க, அனுப்பி கொண்டே இருக்கிறீங்க. இப்போ நாங்கள் அங்கே போனாலும் உங்களை நேரடியாக வந்து எடுத்துருக்கிறோம், விளங்குதா?
ஆமா ஆமா
அப்போ நாங்கள் அங்கே இருக்க எங்களை அங்கே ஒரு விலை, இப்போ இங்கே வந்து எங்களுக்கு எடுக்க எங்களுக்கு ஒரு கூடுதல் விலை கொடுத்து வேண்ட போகிறோம்.
ஆமா. பெரிய கடையில வாங்கினா இந்த கூடுதல் விலை கொடுத்து வாங்கியிருக்கணும். அதனால நேரடியாக இங்க வாங்க.
குறைஞ்ச விலைக்கு தந்திருக்கிறீங்க.
வந்து எடுத்திருக்கிறோம்.
சங்கர் எல்லாம் பொறுமையா காட்டினாரா?
நாங்கள் சொன்ன விலைக்கு
இல்ல சார்?
ஆமாம் ஆமாம், அவர் பொறுமையாக காட்டியிருந்தார். ஆனால் அவரை நான் மிஞ்ச அவரை அமர்த்தி நான் என்னுடைய எடுத்திருக்கேன். ஆனால் நல்ல பையன், நல்ல மாதிரி சந்தோஷம், உண்மையை நல்லா பிடிச்சிருக்கு.
சரி, சந்தோஷமாப்பா, சந்தோஷம். சாரிகள் நல்லா பிடிச்சிருக்கு, விலையும் பிடிச்சிருக்கு. அப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
ஓ ஆமாம், நான் நிறைய நிறைய செய்வோம், நிறைய செய்வோம்.
ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம், நன்றி. காஞ்சி காமாட்சி அருளால் உங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே, எங்களை வடிவாக கவனிச்சு விட்டார்கள். நல்ல ஒரு இது அப்படி உண்மையெல்லாம் நல்ல இது.
சந்தோஷம், நன்றி நன்றி.
ஓகே, மீண்டும் மீண்டும் நாங்கள் வருவோம்.
வாங்க வாங்க, நன்றி நன்றி, thank you.
ஓகே. Ah.